பிஜேபியினுடைய தமிழ்நாடு தலைவர் என்னை பற்றி கூறிய அவதூறுகள் செய்தி கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு முன்னால் வந்தது. அப்படிப்பட்ட அவதூறுகள் பற்றி எனக்கு நான் வந்து முதல்ல நோட்டீஸ் அனுப்பிச்சேன். அவருக்கு வந்து அதில் வந்து இது வரைக்கும் என்னுடைய வக்கீலுக்கு கூட நான் பதில் வரலன்னு நினைக்கிறேன். நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் கொடுத்தேன். நாற்பத்தெட்டு மணி நேரம் போயிடுச்சு, ஒரு வாரம் போயிடுச்சு. நான் வர்ற எட்டாம் தேதி அன்றைக்கி அவர் மேலே வழக்கு தொடர போகிறேன். முதல்ல வந்து கிரிமினல் வழக்கு தொடருவேன், அதுக்கப்புறம் சட்டபூர்வமாக வந்து சிவில் வழக்கு தொடருவேன்.
இப்ப TR Balu அவங்க என் மேல ஒரு டிஃபமேஷன் சூட்டு போட்டாங்க. வர இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சாம் தேதி சென்னையில TR Balu ஐயாவை கிராஸ் கொஸ்டின் நான் பண்ண போறேன் அந்த கேஸ்ல. அதாவது நம்ம டிஎம்கே பார்ட் ஒன் ஃபைல்ஸ் நீங்க எல்லாம் கேட்டீங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டீங்க. டிஎம்கே பார்ட் ஒன் ஃபைல்ஸ் நம்ம ரிலீஸ் பண்ண பிறகு TR Balu அவங்க என் மேல ஒரு மான நஷ்ட வழக்கு தொ- தொடுத்தாங்க. இந்த மான நஷ்ட வழக்குல முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, யாருக்கு மானம் நஷ்டமடைந்து விட்டதாக நினைக்கின்றார்களோ, அவங்க கேஸ் போடுறாங்களோ, அவங்கள கூண்டுல ஏத்தி கேள்வி கேட்பதற்கு ஆப்போசிட் பர்சனுக்கு உரிமை இருக்கு. ஸோ TR Balu அவர்களை நான் வருகின்ற இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சு சென்னை நீதிமன்றத்தில் நான் செய்ய போறேன். ஸோ என்னுடைய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லணும். அவருடைய மொத்த சொத்து எப்படி வந்துச்சு, குடும்பம், ஒரு ஒரு பேர்ல டிஆர்பி ராஜா, அவர் சகோதரர், ஒரு ஒரு சொத்தையும் நீ கோ- நீதிமன்றத்துக்கு நான் கொண்டு போக போறேன். அவர் எப்படி சம்பாதிச்சாரு, பாராளுமன்றத்தில் எம்பியா இருக்கும் பொழுது அவருடைய கம்பெனிக்கு ஸ்பெஷல் கேஸை கேட்டார் யூபிஏ கவர்மெண்ட்ல, ஃபர்டிலைசர் ப்ரொடக்ஷனுக்கு, ஆல்கஹாலுக்கு. அதனால் அது நீங்க சொன்னீங்க, சில இடத்துல நீதிமன்றத்தின் மூலமாக நடத்தக்கூடிய அந்த வாதங்கள் பத்திரிகை மூலமாக மக்கள் பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு தெரியும் யார் ஊழல்வாதி ஊழல்வாதி இல்லை. அதே போல.